எல்லாருக்குமே வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருந்துட்டு தாங்க இருக்குது, எந்த ரைஸு பெஸ்ட்டு அப்படின்னா. நீங்கள் பெஸ்ட்டெல்லாம் விடுங்க, எப்போயுமே ஒயிட் ரைஸை விட இந்த மாதிரி மில்லட் ரைஸுகள் கொஞ்சம் வந்து உதவியாக இருக்கும் நம்ம ஆரோக்கியத்துக்கு. அந்த white rice தான் நம்ம வந்து விட்டுட்டு இந்த காட்டுயானம் அப்படிங்கிற ஒரு ரைஸை வந்து எடுக்க போகிறோம். இது வந்து நிறையா பேர் வடிக்கிறதுக்கு வந்து இதை வந்து எப்படி சமைக்கிறது அப்படின்னு தெரியாமலே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இது எப்படி எளிமையாக சமைக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சுருங்க. இப்போ காலையில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நைட்டு வந்து சமைக்கலாம். ரெண்டாவது, இந்த அரிசிலாம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைப்பீங்க. உண்மையிலே நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் நார்மல் ரைஸ் சாப்பிட்ற மாதிரியே வந்து இருக்குங்க. இது வந்து நீங்கள் இந்த ஒரு குழம்பு எடுத்துக்கிட்டு ஒரு கூட்டு எடுத்துக்கிட்டு கூட சாப்பிட்லாம். மதிய ரைஸாகவும் வந்து இதை எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். நம்ம சாதம் மாதிரியே தான் இருக்கும் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா. இதை வந்து ஊற வச்சு நம்ம எடுத்துட்டு ஒரு கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுட்டு ஒரு 6 விசில் போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம 6 விசில் போட்டு எடுக்கையிலே நம்மளுக்கு வந்து வெந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து எப்பயுமே தண்ணியை வந்து வடித்து தான் வந்து சாப்பிடணும். ஏன்னா தண்ணியை வடிக்காமல் சாப்பிட்டோன்னா நமக்கு சுகர் லெவல் வந்து கூட இருக்கும். அதனால எப்பயுமே கஞ்சியாகவும் சாப்பிடக்கூடாது, வடிக்காமையும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து வெந்துருச்சு, கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, இதை விட கொஞ்சம் பெரிய பவுல் எடுத்து கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு இந்த ரைஸை அதில் கொட்டி நல்லா இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுட்டு இந்த மாதிரி வந்து வடித்து எடுக்க போகிறேங்க. இந்த மாதிரி வடித்து எடுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பொழு பொழு பொழுன்னு வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சாதம் வந்து எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குன்னு. நம்ம நார்மல் சாதம் மாதிரியே இருக்குங்க. நீங்களும் எடுத்து இந்த மாதிரி ரைஸை சாப்பிட்டு பயன்பெறுங்க. ரொம்ப உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம்.